வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம் இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப IPL play off scenario வந்து ஆயிப்போச்சுங்க. 12 பாயிண்ட வச்சு 1 இல்ல 2 இல்ல 4 டீம் வந்து 2 இடத்துக்கு வந்து மல்லு கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல IPL play off scenario பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப IPL points table வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல ராஜஸ்தானுக்கும் கேகேஆருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இவங்க 2 டீமுமே 16 பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க. அதனால எப்படியாவது முட்டி மோதி பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. அதனால இவங்க ரூட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. இப்ப மீதி இருக்கிற டீமுக்கு தான் பெரிய பிரச்சனையா வந்து இருக்கு. ஏன்னா மீதி இருக்கிற 2 இடத்துக்கு 4 டீம் வந்து போட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே, லக்னோ, எஸ்ஆர்எச் தான் வந்து போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நேத்து இருந்து இந்த ஒரு போட்டியில வந்து டெல்லியும் புதுசா இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த 4 டீமுமே சேம் 12 பாயிண்ட்ல வந்திருக்காங்க. இந்த 4 டீமுக்குமே என்ன ஒரு நிலைமை வந்து இருக்குன்னா, இனி வரப்போற 2 மேட்சை வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா இதுல வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. இதுக்குதான் இப்ப வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ்ல இருந்து எஸ்ஆர்எச் ஃபேன்ஸ் வரைக்கும் எல்லாருமே ராஜஸ்தானை பார்த்து பயங்கரமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க எல்லா மேட்சும் நீங்க வந்து ஜெயிப்பீங்களா, டெல்லி கூட போய் வந்து தோத்து இப்படி எங்களை பெரிய சிக்கல்ல வந்து சிக்க வச்சுட்டீங்களே, நேத்து மட்டும் நீங்க மேட்சை வின் பண்ணியிருந்தா இந்த சிக்கல் எங்களுக்கு வந்திருக்குமா? ஆல்ரெடி நாங்க 3 பேர் மல்லு கட்டிட்டு இருக்கோம், இப்ப புதுசா இன்னொரு ஆளை வந்து கோத்து விட்டீங்களேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா மத்த டீமுக்கும் டெல்லிக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் வந்து என்னன்னா, மத்த டீம் எஸ்ஆர்எச், சிஎஸ்கே இவங்களுக்குலாம் வந்து 3 மேட்ச் வந்து இருக்கு. 3 மேட்ச்ல வந்து ஒரு மேட்ச் தோத்து 2 மேட்ச் ஜெயிச்சா கூட பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. ஆனா டெல்லிக்கு என்ன நிலைமை வந்து இருக்குன்னா, இனி வந்து டெல்லிக்கு 2 மேட்ச் தாங்க வந்து இருக்கு. அந்த 2 மேட்சுமே வாழ்வா சாவா மேட்சா தான் வந்திருக்க போகுது. அந்த 2 மேட்ச்லயுமே ஜெயிச்சா மட்டும்தான் டெல்லினால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அது கொஞ்சம் ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனா அவங்களுக்கு வந்து இருக்கு. இதே மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது ஒரு மேட்ச் தோத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கிறதுனால அவங்க வந்து ஈஸியா பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிளே ஆஃப் சினாரியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்குங்க. நேத்து மேட்ச்ல வந்து டெல்லி ஜெயிச்சு அப்படியே வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஒரு மிகப்பெரிய குளறுபடியை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்ப இது மட்டும் இல்லாம பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப்ல இருக்கிற கேகேஆர் ராஜஸ்தானுக்கும் ஒரு பெரிய சிக்கல் தாங்க வந்து இருக்கு. என்னன்னா அவங்க இனிமேல் வரப்போற 2 மேட்சை வந்து ஜெயிச்சா மட்டும்தான் அவங்க ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஆனா ராஜஸ்தான் கேகேஆருக்கு வந்து பிளே ஆஃப்க்கு போறதுலாம் எந்த சிக்கலும் வந்து ஏற்படாது. அவங்க ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இனிமேல் வர மேட்சை வந்து ஜெயிக்கணும். இல்ல இதே மாதிரி வந்து மேட்சை தோத்துட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஎஸ்கே, எஸ்ஆர்எச் இந்த மாதிரி யாராவது ஒரு டீம் வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால இப்ப இன்னைக்கு நடக்க போற லக்னோ விசஸ் எஸ்ஆர்எச் மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போதுங்க. இந்த மேட்ச்ல வந்து ஜெயிக்கிறவங்க தப்பிச்சுக்குவாங்க, தோக்குறவங்க வந்து மாட்டிக்குவாங்க. அதுல இந்த மேட்ச்ல வந்து இன்னைக்கு மழை வேற விழுகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மழை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 2 பேருமே மாட்டிக்குவாங்க, பெரிய சிக்கலை வந்து சிக்கிக்குவாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குது, யார் பக்கம் வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பிளே ஆஃப் சினாரியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends. Okay.